வணக்கம். சென்னை சாந்தோம் பேராலயத்தில் புனித தோமையார் பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீடர்களில் ஒருவர் யார் புனித தோமையார் நினைவிடம் அமைந்துள்ள சாந்தோம் பேராலய வளாகத்தில் புனித தோமையார் பெருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியுள்ளது. ஐந்து நாள் திருவிழாவின் முதல் நாளான இன்று புனித தோமையாரின் திருக்கொடியானது இசை வாத்தியங்கள் முழங்க, சிலுவைகள் கையில் ஏந்தியபடி புனித தோமையார் உருவம் பொறித்த கொடியை ஏந்தி சென்றனர். இதனை அடுத்து புனித தோமையாரின் உருவம் பொறித்த கொடி ஏற்றப்பட்டு அதிகாரப்பூர்வமாக புனித தோமையார் பெருவிழா தொடங்கி இருப்பதாக பேராலய தந்தை தெரிவித்துள்ளார். இன்று தொடங்கி நடைபெறும் இந்த பெருவிழா ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நற்கருணை பெருவிழாவும், வெள்ளிக்கிழமை குடும்ப விழாவாகவும், சனிக்கிழமை ஆயர் திருவின் திருநிலைப்பாட்டு வெள்ளி விழாவாகவும், இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று வெகு விமர்சையாக தேர் திருவிழாவுடன் கொடி இறக்கம் செய்யப்படும் என்று பேராலய அதிபர் பங்குத்தந்தை முனைவர் வின்சென்ட் சின்னத்துரை தெரிவித்தார். டிடி செய்திகளுக்காக கோவை அஃப்ரின் பீர்மொஹ.